நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் தரவுகள் மற்றும் விவசாயத்தை ஒருங்கிணைப்பதற்கான டிஜிட்டல் அடித்தளத்தை உருவாக்க மத்திய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நாடு முழுவதும் வேளாண் அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் கிராமங்களிலும் மாவட்ட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அலுவலர்களின் கண்காணிப்பில் சமுதாய வள பயிற்றுனர்கள், தன்னார்வலர்கள் இணைந்து சிறப்பு முகாம்கள் மற்றும் ஒவ்வொருவரின் வீடுகளுக்கும் சென்று விவசாயிகளின் ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்களையும் இணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் மூலம் அனைத்து விவசாயிகளுக்கும் தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் ஏற்படுத்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதி ஆண்டு முதல் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம், பயிர் காப்பீடு திட்டம் போன்ற மத்திய அரசு திட்டங்கள் மற்றும் மாநில அரசு திட்டங்களில் விவசாயிகள் எளிதில் பயன்பெற இந்த தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் மிகவும் அவசியம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இதுவரை இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டு தனித்துவ அடையாள எண் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள விவசாயிகள் தங்களது கிராமங்களில் வேளாண்மை உழவர் நலத்துறை அலுவலர்களால் நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள், மேலும் பொது சேவை மையங்களுக்கும் சென்று நேரடியாக தங்கள் நில உடைமை விவரங்கள், ஆதார் எண், கைபேசி எண் ஆகிய விவரங்களை அளித்து எவ்வித கட்டணமும் இன்றி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இத்திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெறலாம். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி பங்கேற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதியான மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கினார். இம்முகாமில் குழந்தைகள் நல மருத்துவர், மனநல மருத்துவர், எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவர், கண் மருத்துவர் மற்றும் செவி திறன் உள்ளிட்ட அனைத்து துறை மருத்துவர்களும் பங்கு பெற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டையை பெற விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளை பரிசோதித்து தேசிய அடையாள அட்டை பெற தகுதியான மாற்றுத்திறனாளிகளை தேர்ந்தெடுத்தனர். இச்சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் தேசிய அடையாள அட்டைகளை நூற்றி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினார். திருப்பத்தூர் அடுத்த ஆதியூர் பகுதியில் தமிழ்நாடு ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் இந்தியன் வங்கி இணைந்து நடத்திய மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்திற்கான கட்டுமான பணிகள் துவக்க விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு பங்கு பெற்று கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் பயின்ற நபர்களுக்கு மத்திய அரசின் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் தாட்கோ மூலம் ஐம்பது நபர்களுக்கு மானிய விலையில் கறவை மாடு கடனுதவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் மாவட்ட விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கும் பணிக்கான கட்டுமான பணி துவக்க விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் எ வ வேலு பங்கேற்று அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட அளவிலோ மாநில அளவிலோ ஜெயிப்பது மட்டும் குறிக்கோளாக இல்லாமல் ஒலிம்பிக் அளவில் சென்று இந்த மாவட்டத்தில் உள்ள வீரர் வீராங்கனைகள் மாநிலத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் எனவும் இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி வட்டம் மூக்கனூர் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து மாவட்ட அளவிலான அரசு அலுவலர்கள் எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையை பயிற்றுவிப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் என காவல் ஆய்வாளர் அன்பரசி தெரிவித்தார். தற்காப்பு கலை பயிற்சி தங்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்ததாக மாணவிகள் தெரிவித்தனர். சிறு மற்றும் குறு விவசாயிகளின் வருமானத்தை பெருக்குவதற்கான திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்ட விவசாயிகள் கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாற்பதாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஒரு விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இத்திட்டத்தின் மூலமாக பத்தொன்பதாவது தவணையை பெற்ற விவசாயிகள் இத்திட்டம் தங்களுக்கு பெரும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது என தெரிவித்தனர்.